உங்க காதல் வாழ்க்கையில எப்பவும் நீங்க தான் ஓடி அவளை கெஞ்சிக்கிட்ட இருக்கிறீங்களா? ஆனா உண்மையா சொல்லப் போனா அவள் தான் உங்களை தேடணும். ஒரு பெண் உங்களை தேடி வர வைக்கிற மன உளவியல் ரகசியங்களை இன்று நாம பார்க்கலாம். லைஃப் டிராப்ஸுக்கு வரவேற்கிறேன். இன்று நாம பேச போறது ஒரு பெண் உங்களை தேடி வர என்ன செய்யலாம். இது சும்மா அழகு, பணம் மாதிரியான விஷயம் இல்ல. உங்க குணம், மனநிலை, அணுகுமுறை தான் முக்கியம். அத புரிஞ்சுக்கிட்டா அவள் தான் உங்களை தேடி வருவா. முதல்ல, ஒரு பெண் எப்பவும் தன்னம்பிக்கையோடு இருப்பவரை மதிப்பாங்க. நீங்க உங்களை நம்பிக்கையோட காட்டினீங்களா அது கவர்ச்சி ஆகும். இது உங்க தோற்றத்தோட சம்பந்தம் இல்லாம கூட வேலை செய்யும். தன்னம்பிக்கையோட நடந்து கொள்றது காந்த குணம் மாதிரி அவளை உங்களிடம் ஈர்க்கும். இரண்டாவது, எப்பவும் கிடைக்கிற விஷயத்துக்கு மதிப்பு குறையிடும். அதே மாதிரி நீங்க எப்பவும் அவளுக்கு அவைலபிளா இருந்தா அவள் சீரியஸா எடுப்பதில்ல. சில நேரம் டிஸ்டன்ஸ் வைங்க. அப்போதுதான் அவள் உங்களை தேட ஆரம்பிப்பா. அவளுக்கே அந்த தேவை வரும். மூன்றாவது, உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு டைரக்ஷன் இருக்கணும். சுய கனவு, இலக்கு, ஹார்ட் ஒர்க் இவையே பெண்களை ஈர்க்கும். இவ வாழ்க்கையில பெரிய விஷயம் பண்ண போறான்னு அவள் உணரணும். அந்த உணர்ச்சி தான் அட்ராக்ஷனை பெரிதாக்கும். அப்போ அவள் தான் உங்களை சேஸ் செய்வா. நான்காவது, உங்களையே மதிக்காதவர்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. அவள் விரும்பாதா சரி, ஆனா நீங்க உங்களை மதிக்கணும். இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் பெண்களுக்கு மிகவும் கவர்ச்சியாக இருக்கும். அதுவே உங்களோட வேல்யூவை உயர்த்தும். அவள் உங்களை விட்டு போக முடியாத மாதிரி ஆகும். ஐந்தாவது, எல்லாவற்றையும் ஒரே தடவையில சொல்லிடாதீங்க. சில விஷயங்களை சீக்ரெட்டா வைத்திருங்க. அந்த கியூரியாசிட்டி தான் அவளை உங்களை பற்றி மேலும் அறிய தூண்டும். அவளைக்குள்ளே உங்களை தேடுற ஆர்வம் வரும். அதுதான் அவள் சேஸ் செய்யும் சக்தி. ஆறாவது, ஒரு பெண்ணை சிரிக்க வைக்கிறவங்க அவளது மனசுல எப்போவும் இடம் பிடிப்பாங்க. சிரிப்பு ஒரு இயற்கையான கனெக்ஷன். அது ஸ்ட்ரெஸ்ஸ குறைக்கும், பாண்ட அதிகரிக்கும். இதுவே அட்ராக்ஷனை பெரிதாக்கும். அந்த சிரிப்பால அவள்தான் உங்களை நாடுவா. ஏழாவது, பெண்கள் பேசும்போது கவனமா கேட்கிறவங்க குறைவு. ஆனா நீங்க அவளுடைய வார்த்தைகளை உண்மையா கேட்டீங்கன்னா அவள் மதிப்பு அதிகரிக்கும். அந்த மனநிலை ரிலேஷன்ஷிப்பை வலுப்படுத்தும். அவளுக்குடன் உங்க ஸ்பெஷல் பாண்ட் உருவாகும். இதுவே அவளை உங்களை தேடி வர வைக்கும். எட்டாவது, இருபத்தி நாலு மணி நேரமும் மெசேஜ், கால் பண்ணிடாதீங்க. அது போரிங் ஆயிடும். சில நேரம் கேப் வைங்க. அவள் தான் இனிஷியேட் பண்ணட்டும். இந்த ஸ்பேஸ் தான் அவளை உங்களை தேட வைக்கும். பேலன்ஸ் தான் முக்கியம். ஒன்பதாவது, மற்றவர்கள் உங்களை மதிக்கிறாங்க, பாராட்டுறாங்க, அதை அவள் பார்க்கணும். இது உங்க வேல்யூவை ஆட்டோமேட்டிக்கா உயர்த்தும். நீங்க ரெஸ்பெக்டட் பர்சனாலிட்டியா இருந்தா அவள் இக்னோர் செய்ய முடியாது.
அந்த வேல்யூவை அவள் புரிந்து கொள்ளணும். இதுவே அவளை உங்களை சேஸ் செய்ய வைக்கும் சைக்காலஜி. பத்தாவது, பொய்யான இம்ப்ரெஸ் பண்ணும் ட்ரை நீண்ட நாள் செல்லாது. உண்மையா இருப்பது, உங்க ரியல் பர்சனாலிட்டிய காட்டுவது தான் முக்கியம். பெண்கள் உண்மையை அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. அதனால ரியலா இருங்க. அப்போதுதான் அவள் தான் உங்களை தேடுவா. சுருக்கமா சொன்னா, தன்னம்பிக்கை, மிஸ்ட்ரி, ரெஸ்பெக்ட், பர்பஸ் இவையே உங்க முக்கிய ஆயுதம். இத ஃபாலோ பண்ணினீங்கன்னா நீங்க ஓட வேண்டிய அவசியமே இல்ல. அவள் தான் உங்களை தேடி வருவா. இந்த மாதிரி உளவியல் ரகசியங்களை தெரிஞ்சிக்க லைஃப் டிராப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
life drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.